பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் நேற்று. அந்த நிகழ்ச்சி எதுவும் பண்ண முடியல, பயணங்கள்ல இருந்ததால் நம்ம நிகழ்ச்சி பண்ண முடியல.
சரிங்க.
மக்கள் சார்பாக மாபெரும் ஒரு பெரிய நன்றியை நம்ம அவருக்கு சொல்லிட்டு நிகழ்ச்சியை தொடங்கணும்.
என்றுமே காமராஜர் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் பெருமை அப்படின்னு, அரசியல் ஆளுமை பெருமை அப்படின்னா அதில் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் வருபவர் காமராஜர்.
இந்தி திணிப்பு வந்து வர காலகட்டத்தில் அவர் இருக்கும்போது சொல்கிறாரு, என்னை மீறி எப்படி இந்தி வந்துடும், அப்படியே வந்துட்டாலும் அந்த உத்தரவை நான் கீழ்ச்சி போட்டுருவேன்னு ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு பேசி எதிர்க்கிறாரு. இந்த பக்கம் பெரியார் மொழி போருக்காக தே போராட்டம் பண்ணலாம், அந்த காலி பையன்களை துப்பாக்கியால் சுடுறதுக்கு எதுக்கு கட்ட துப்பாக்கியை வச்சுட்டு இருக்கிறீங்க, எண்ணெயை ஊற்றி கொ பார்த்த இடத்துல கொளுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அந்த மொழி போரில் இந்தி வரத்தான் செய்யும், அது ஒரு மொழி தானே அப்படின்னு அதுக்கு நேர் எதிராக பேசுகிறவர் தந்தையாகிட்டார் தமிழ்நாட்டுக்கு. என்ன அந்த பக்கம் வந்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் வந்து திட்டங்களை கொண்டு வந்தவர் யாரோ ஒருத்தர்னு கொண்டு எங்கேயோ வச்சுட்டாங்க, பேரும் இல்லை ஒன்றும் இல்லை அவருக்கு. இவர் எல்லாத்துக்கும் எதிராக இருந்தவர் தந்தை. கரெக்டுங்களா?
ஆமாங்க, அது இல்லைங்க, அதாவது யாருக்கு யார் தந்தை, நம்ம ஏன் அதுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கெல்லாம் நம்ம ஏன் எதுக்கு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாங்க.
ஞாபகத்தை வந்து சொன்னேன். நம்ம நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாங்களா? ஆமாம்
யாருக்கு யாரோ தந்தையாக இருந்துட்டு போகிறாங்க, நம்ம நம்ம அதுலலாம் நம்ம போகக்கூடாது, அது நாகரிகம் இல்லை, வேண்டாம் அது.
ஆமாம், சரி.
அதனால் வந்து நம்ம இதுக்குள்ளே நம்ம போவோம். அதில் இன்னொரு சிறு குறிப்பு ஒன்று சொல்லிட்டு போவோம்.
ம்
நம்ம ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் முன்னால் நம்ம பேசும்போது சொன்னோம், ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து மின் கட்டண உயர்வு வரப்போகுது அப்படின்னு சொன்னபோது அதை ஒட்டி
திருசக்தியாருக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிக்கணும்.
ஆமாம்
மின் கட்டணம் ஒன்று வரப்போகுது, விரைவில் விரைவில் வரப்போகுது, ஓட்டு போட்டு உட்கார வச்சதுக்காக ஒரு பெரிய பரிசு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்களா?
ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட நாலே முக்கால் பர்சன்ட் மின் கட்டண உயர்வு.
வந்துருச்சாப்ப இன்னொன்று வந்துருச்சுங்க.
ம் ம்
ஒரு பேய் ஒன்று நைட்டில் நடமாடுது நைட்டில் நடமாடுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்கு மர்மமாக இரவில் மட்டும் சில சந்திப்புகளுக்காக நடமாடிட்டு இருக்கிறார், மர்மமாக ஓடிட்டு இருக்கிறாருன்னு பேசிட்டு இருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா முந்தா நாள் பெரிய செய்தியாக அதான் வந்துட்டு இருக்குது. எல்லா கட்சி பேப்பரும் அதான் போடுது.
இல்லை, அதாவது எடப்பாடியார் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அவரும் பேசியிருக்கிறாரு.
அவரும் பேசியிருக்கிறாரு.
இதுக்கு ரெண்டு மாதம் முன்னாலேயே அவர் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் வந்து யாரை போய் எத்தனை மணிக்கு என்னைக்கு பார்த்தாருன்னு நம்ம நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம்.
ம்
முக்கிய முக்கிய குடும்பத்தில் உள்ள அவரை போய் ஒருத்தர் பார்த்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்து அவர் வந்து இதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, பொன்முடி போன ரூட்டில் நீங்கள் உங்கள் சாமர்த்தியத்தில் போய்க்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே பேசியிருக்கோம்.
செய்திகளை முந்தி தருவது ராவணா திருசக் திருசக்தியா ராவணா.
திரிசக்தியார். ஆமாம், அந்த வகையில் உங்களுக்கு நன்றியை சொல்லணும். உங்களுடைய சோர்ஸ் எல்லாம் ரொம்ப கெட்டியாக ஸ்ட்ராங்காக ரொம்ப விவரமான சோர்ஸுகளாக இருக்கிறது.
சரி,
சொல்கிற தகவல் ரொம்ப லேட்டாக அரசியலுக்கு வருதுங்க ஐயா.
ஆமாங்க,
நல்லா இருக்கட்டும். முதல் கேள்வியை ஜாலியாக போயிடலாம். ஒன்று என்னென்னா, சும்மா இருந்த சங்கம் ஊண்டி ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சந்திரமோகன் முத்துசாமி அப்படின்றவர் வந்து கேட்குறாரு.
சரிங்க, ம் சரிங்க. அவர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஸ்ரீ வல்லக்கோட்டையிலேருந்து கேட்குறாரு.
ஆமாம், சரிங்க, வல்லக்கோட்டையா?
ஆமாம், சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்ததுன்னா எப்படிங்க அப்படின்றாரு.
சரி சரி. ம் இல்லைங்க, சமீபத்தில் ரெண்டு மூணு நிகழ்வு வருது.
ம்
முதல் நிகழ்வு வந்து ஏதோ ஒரு பாட்டு யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு அதிமுக மாநாட்டில் போட்ட பாட்டை வந்து ஒரு யூடியூபர் வந்து பாடி காட்டினார், இதில் naam tamilar பா கட்சி மேடையில் பாடி காட்டினார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து கைது பண்ணி அதுக்கப்புறம் அவரை வந்து ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க.
ம் ம் கட்சி மேடையில் பாடினார். ஆமாம். ம்
சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு யூடியூபரை அவர் என்ன பண்ணார், அதிமுக மாநாட்டில் வந்து பாடினாங்க அப்படின்னு சொன்னால் தைரியம் இருந்தால் அப்போவே அந்த அதிமுகவில் யார் தலைவராக இருந்தாங்களோ அவங்களையோ இல்லை இந்த மாநாட்டு தலைவரையோ கைது பண்ணியிருக்கணும். அப்போ பண்ணல. அதை வந்து இத்தனை வருஷமாக வந்து கழிச்சு இவர் இப்போ பாடுறாரு.
யூடியூப்பில் இருக்க நடவடிக்கை இல்லை.
இல்லை இல்லை அது மட்டும் இல்லை, இது வந்து அவர் அவர் எழுதின பாட்டு இல்லை, அவர் ஒரிஜினலாக அந்த குரலில் அவர் பாடலை.
ம்
ஏற்கனவே உள்ள இப்போ நீங்கள் நானும் திடீர்னு வந்து பேசும்போது ஒரு அந்த ஒரு பாட்டை வந்து கண்ணதாசன் பாட்டை கோட் பண்ணுறோன்னா இதுக்காக வந்து நம்ம பேரில் நடவடிக்கைனா அது மாதிரி தான் அந்த நடவடிக்கை.
பாட்டை ம்
பட்டு அதில் சும்மா இருந்த சங்கு என்னன்னா, அன்னைக்கு அந்த அதிமுக மாநாட்டில் பார்க்கும்போது கேட்டவன் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் கேட்டிருப்பான்.
ம்
அந்த மாநாட்டுக்கு என்ன ஒரு ஐயாயிரம் பேர் வந்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
ம் மொத்தமாக மொத்தமாக இது வரைக்கும் யூடியூப்பில் சேர்ந்து மொத்தமாக சேர்ந்து ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் கேட்டிருப்பாங்க. நம்ம ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட வச்சுருக்கோம்.
இயர் பத்து பத்து இருபதுனா ஐம்பதாயிரம் பேரை வச்சுங்களேன் கேட்டிருப்பான்னு.
ம்
இப்போ தமிழ்நாடு பூரா வாட்ஸ்அப்பை திறந்தீங்கன்னா, ஆ இந்தியா பூரா உலகமாக வெளிநாட்டு தமிழர்கள்,
தமிழ்நாடு மட்டுங்களா? ஆஹா, ஐயோ ஐயோ, உலகம் முழுக்க காரில் எங்க சுவிட்சர்லாந்து எங்கே இருக்குது, அங்கே ஒரு காரில் ஒருத்தர் பாட்டை போட்டுன்னு போகிறாரு.
அதான் சொல்கிறேன்.
ஆ
இப்போ உலகம் முழுக்க இந்த பாட்டை இது அவதூறு, கலைஞருக்கு அவதூறு அப்படின்னு சொல்லி நீங்கள் வழக்க போட்டு இதை பெருசு பண்ணி சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்து உலகம் பூரா இந்த பாட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு வருஷம் இருக்காது,
ம் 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 ஒரு பத்து கோடி பேர் பார்க்க வச்சுட்டாங்க. இப்போ இருக்கும் பதினோரு வருஷம் மேலே ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது. பத்து வருஷத்துக்கு மேலே ஜனங்களுக்கு வந்து இல்லை மைண்டில் வராத பாட்டு. naam tamilar கட்சியுடைய பரப்புரையில வந்து அவர் பேசுனதை எத்தனை பேர் கேட்டிருக்க போகிறாங்க?
ஒன்றுமே இல்லை. அது அந்த அங்கே இருந்ததும் சரி.
அங்கேருந்து ஏதோ சில ஆயிரம் பேர் கேட்டிருக்கலாம்னு வச்சுங்க.
ஆ ம்
இதை தாண்டி இப்போ கோடிக்கணக்கான மக்கள் தமிழர்கள் எல்லா ஊர்லேயும் வாட்ஸ்அப்பில் கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி குரூப்பில் இருக்கேங்க.
இருபத்தஞ்சு குரூப் இந்த பாட்டு ஓடுதுங்களா?
இருபத்தஞ்சி குரூப்பில் அட்லீஸ்ட் இருபது குரூப்பில் இந்த பாட்டு வந்து ஆளுகால் அதில் வேற வந்து நடுவில் வந்து படம் கட் பண்ணி இப்போ தான் எல்லாருமே எடிட்டர் ஆகிட்டாங்க வீட்லேயே.
ம். ஆமாம் ஆமாம், போட்டு மீம்ஸ் எல்லாம் பண்ணி.
அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு அதுக்கு முன்னால் ரெண்டு ஏதோ வார்த்தை இதெல்லாம் போட்டுக்கிட்டு இதை சும்மா இப்போ ஆக எனக்கு என்ன வருத்தம்னால், ஐயா நீங்கள் கலைஞருடைய கலைஞருக்கு அவதூறுன்னு சொல்லி சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறீங்க, எல்லாமே அதுதான் பண்ணுறீங்க.
ம்.
கலைஞருக்கு உண்மையிலேயே அவதூறு இப்போ யார் பண்ணான்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பண்ணுது, தலைமை தான் பண்ணியிருக்கு.
நீங்க <laughs>
ஏன்னு கேட்டால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு தெரிஞ்ச பாட்டை வந்து பல கோடி பேருக்கு வந்து பரப்பி விட்டு அவன் அவன் பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டீங்களே, அதுவும் கலைஞர் நூற்றாண்டும் போது இப்படி பண்ணிட்டீங்களேன்னு எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு.
ஆ. ம். ம். கலைஞர் நூற்றாண்டு வேதனைன்னு வச்சுக்கலாமா அதை?
கலைஞர் நூற்றாண்டு வேதனை.
நல்லா இருக்கு டைட்டில் டைட்டில்.
ஆமாம், இது ஒன்று.
ஆ.
அப்புறம் இந்த செல்வ பெருந்தகை பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சும்மா கிடந்த சதுங்கு தான், congress கட்சி தலைவர்.
congress கட்சி தலைவர். ம் ம் ம்
அவர் எதையோ போய் அந்த குற்றம், அவர் ரவுடி பாஜகவில் ரவுடி பட்டியல் இருக்குன்னு சொல்லி சொன்னார். நம்ம வந்து முன்னாலேயே பேசியிருக்கோம், எந்த கட்சியாக இருந்தாலும் ரவுடிகளை வந்து கட்சியில் சேர்க்கறது வந்து ஃபில்டர் பண்ணி சேர்க்கணும்னு பாஜகவை பற்றியே பேசிய பாஜகவை விமர்சனம் செய்தும் நாம் பேசியிருக்கிறோம்.
ம். பாஜகவுக்கும் நீங்க பேசியிருந்தீங்க சேர்த்து. ஆமாம்.
நம்ம ஒன்றும் பாரபட்சம் பார்க்கவில்லை.
ம் ம் ம்
திமுக அதிமுக மட்டும்தான் ரவுடி இருக்கான், Vck ல மட்டும்தான் இருக்கான், வேற கட்சியில் மட்டும்தான் இருக்கான், நம்ம எந்த கட்சியும் சொல்லலை. பாஜகவும் உட்பட பாஜகலையும் வந்து பார்த்து சென்சார் பண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இது எதையோ பேச போக அது ஏதோ போக அவர் ஒரு குற்றப்பட்டியல் போக இப்போ நமக்கு ச உடனே வந்த இப்போ இப்போ வந்த வலைதளத்திலேயே வந்திருக்கு, நமக்கும் கேள்விப்பட்ட செய்தி வந்து இந்த லண்டன், அதுவும் நம்ம முன்னாலேயே பேசியிருக்கோம்.
ஆமாம், லண்டன்ல வந்து முதலீடு.
லண்டன் க அந்த அந்த ப ஒரு பக்கிங்ஹாம் கல்லூரின்னு ஒன்று வாங்கினார். இப்போ சொல்கிறாங்க அது வந்து ஐநூறு கோடி ஒர்த்துன்றாங்க. ஐநூறு இல்லை நூறு கோடியாகவே இருக்கட்டும். எளிய முறையில் இருந்த ஒரு ரிசர்வ் பேங்க்கில் வேலை பா கடைநிலை ஊழியராக இருந்தவருக்கு நாலு கட்சி மாறினதுக்கப்புறம் ரெண்டு கட்சி மாறினோடனே, ஏன்னா நடுவில் மா அஞ்சாவது கட்சி இது, அவருக்கு வந்து இத்தனை கோடி ரெண்டாயிரத்தி பத்துலேயே என்னமோ வாங்கினார். இது சில பேர் வந்து ஒரு congress தலைவருடைய பணம் தான் சில பேர் சொல்ல, சில பேர் இல்லை ஏதோ ஒரு கட்சியில் வந்து தேசிய கட்சியில் வந்து இங்கே தமிழ்நாடு தலைவராக இருந்தபோது அதில் அடித்த பணம் இப்படி. அதாவது இதெல்லாம் உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது, உண்மையாக இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ இதை பற்றி ஒரு பெரிய ஃபோக்கஸை கொண்டு வந்து ரெண்டு ப்ராப்ளம்.
ம்
ஒன்று, செல்வ பெருந்தகையை congress இல் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து வழக்கமாக அந்த சமோசா பவன் இருக்குல்ல, அதான் சாரி சத்தியமூர்த்தி பவன், சம் அதாங்க தப்பாக வாயில் வந்துடுச்சுங்க, சமோசா பவன் சொல்லிட்டாங்க, அதான் சத்தியமூர்த்தி பவன்.
ம் ம். ஆ ஆ. சரி சரிங்க.
அந்த சத்தியமூர்த்தி பவன்லேயே உட்காந்து ஒரு பதினஞ்சு பேர் எப்பவுமே திட்டம் போட்டுட்ருக்காங்க, எப்பட்றா இந்த தலைவராக.
ம்
அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தலைவர் தான் இல்லை, எந்த தலைவர் வந்தாலும் அவரை காலவாரி அவரை கீழே தள்ளுறது அப்படின்றதுக்கே அந்த congress இல் ஒரு கூட்டம் இருக்கு இருக்கு.
ம் ம். எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
அதில் congress இல் இப்போ மற்ற கட்சியில் வந்து தொண்டர்கள்லாம் இருப்பாங்க, தலைவர்கள் இருப்பாங்க.
ம்
இங்கே தலைவர்கள் தொண்டர்கள் ரெண்டும் ஒரே எண்ணிக்கை தான்.
ம் ம்.
எண்ணிக்கை வந்து ஒரே எண்ணிக்கை தான், எல்லாருமே தலைவர் ஆயிட்டாங்க.
எல்லாருமே தலைவராக ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், அப்படின்னு வச்சுக்கலாம். ஆ.
அதனால வந்து இவங்க திட்டம் போட்டு பண்ண அவங்களுக்கும் சௌரியமா போச்சு.
ம்
இப்போ இடி வந்து விசாரணை பண்ணும்போது அந்த காலேஜ் விஷயம்னு சொல்லி ஒரு செய்தி அடிப்படுறது உண்மையா தெரியல.
ம் ஆக அது சும்மா கிடந்த சங்கம் ஊதி இருக்கிறாங்க இப்போ.
உண்மையாச்சுன்னா அது சும்மா கிடந்த சங்கு. இதை தாண்டி மூணாவது ஒன்று சொல்லி முடிச்சிருவோம்.
சங்கு. ஆ ம்
ஆமாம், சங்கு, அதே சங்கு. அவர் அண்ணன் சுபவீ அவர்கள்,
ம்
அவர் ப அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ Seeman ஐ வந்து சொல்லதான் நினச்சிக்கிட்டு யாரோ ஒரு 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 சாட்டை துருமன துரைமுருகன் குடும்பத்தை இணைத்து ஒரு ஒரு ஏதோ கொச்சையாக பேசியிருக்கிறார்.
ம் சரி சரி.
நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
அவர் அப்படிலாம் பேச மாட்டார். அவர் வந்து அறிவு கொள்கை குன்று. அவர் அப்படிலாம் குன்று குன்று ம்
கொள்கை குன்றா? சரி, எனக்கு என் எங்காதுல வேற மாதிரி வந்துச்சு. சரி பரவாயில்ல விட்டுருங்க.
ம் சரி.
அதனால் வந்து இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவருடைய இவர் இவர் பற்றின இதே மாதிரியான விஷயங்கள்,
ம்
பலான பலான விஷயங்கள், பலான பலானா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்கிறீங்க.
ம்
அதாவது இதர விஷயங்கள்னு சொல்லுவோம்ல, இங்கிலீஷில் எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு சொல்லுவோமே, அது மாதிரி தமிழில் பலான பலான, அது மாதிரி பலான பலான விஷயங்கள்லாம் இப்போ வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
நான் இதை வந்து எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, நான் வந்து ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் நேற்று.
ம் ம்
பழைய படம் ஏதோ ஒன்று சும்மா போட்டேன், அது ஏதோ ஒரு யூடியூப்பில் வந்த படம்.
ம் ம்
அப்போது நடுவில் வாட்ஸ்அப்பில் இந்த செய்திகள்லாம் நீங்கள் சொல்கிற செய்தி பார்த்தேன்.
ம்
என்ன படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் டக்குன்னு சொல்லும்போது மை பனிமலர்னு ஒரு படம்,
ஓ, பழைய காலத்து படம் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே எண்பத்தொன்னுலேயே வந்தது.
ஆ.
ஜேபிஆர் அவர்கள் வந்து இருக்கும்பொழுது அவர் வந்து தயாரித்த படம்.
ஓ.
யாரோ ரவீந்தர் யாரோலாம் ஹீரோவாக நடித்த படம், சங்கர் கணேஷ் இசை, ஏதோ ஒரு படம் அது.
ம் ம்
நான் அது ஏதோ சரி ரொம்ப பார்க்காத படம்னு சொல்லி ஏதோ போகிறது யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பனிமலர்னு ஒரு படம்.
ம்
அப்போ தான் இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
ம் ம்
சரிங்களா? சரி, ஆனாலும் வந்து அதில் கூட வரும் ஏதோ ஒரு காட்சி நான் பார்க்கும்போது பார்த்தேன், ஒரு ரயில், அது என்னமோ போட் மெயிலா ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸா ஏதோ ஒரு ரயில், அந்த போட் மெயிலு ஏதோ ஒரு ரயிலுன்னு வச்சுங்களேன், அதில் ஏதோ ஒரு காட்சி போகிற மாதிரி வரும்போது தான் கரெக்டாக அந்த சமயத்தில் இந்த வாட்ஸ்அப் பார்த்தேன்.
ம் ம்
அதுங்க அதாவது ஒரு ஒரு குறிப்புக்காக சொல்கிறேன்.
ம்
இப்போ என்னென்னா, இவரை மட்டும் இல்லாமல் இவருடைய முதலாளிகள், இவருக்கு படியளக்கும் முதலாளிகள், இவர் எங்கே போய் மாதம் மாதம் எந்த திண்ணையில் உட்கார்றாரோ அந்த திண்ணையுடைய முதலாளிகள் வந்து அவங்களுடைய பவுட்சையும் சேர்த்து இப்போ வந்து வெளியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
இது வந்து சும்மா இருந்திருக்கலாமா?
ம்
இன்னொருத்தருடைய குடும்ப விஷயம் அது வந்து
இப்போ நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட திண்ணைன்னு சொல்லிட்டீங்க, படி அளக்கிற முதலாளிகள்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
இந்த வாரத்துல இருந்து நீங்கள் வந்து சங்கி, நீங்கள் ஒரு திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒருத்தர் படி அளக்குறாங்க, நீங்கள் பல கோடி படி அளந்ததெல்லாம் இருக்குது.
இல்லைங்க, என்னை வந்து ஆ
இருங்க கேளுங்க, இவ்வளவும் இப்போ உங்களுக்கு இனிமேல் வரப்போகுது, பட்டங்கள் அப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தான் சொல்லிட்டேன்னா, சங்கினா சங்கம்னா நல்லவர்கள் கூடும் இடம்.
ம் ம்
அதே சமயத்தில் நீங்கள் உடனே வந்து கேட்பீங்க கழகம்னா என்னன்னு கேட்பீங்க.
ம்
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சூதாடும் இடம்னு சொல்லியிருக்காரு கழகம்ன்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் அந்த திருக்குறள் இருக்குது, போய் பார்க்கலாம் நீங்கள்.
இதுக்கு எதனா அவதூறு போட்டு மனசு உடஞ்சிட்டோம் நாங்கள் இல்லைங்க மனசு உடஞ்சிட்டோம் அப்படின்னு இருந்ததெல்லாம் அவங்களுக்கு மானம் போயிடுச்சு, யாராவது புகார் கொடுக்குவாங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை நீங்கள் போடுங்க. போடுறதா இருந்தால் நீங்கள் திருவள்ளுவர் பேரில் போடணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவர் விருதுன்னு தமிழ் அரசில் கொடுக்குறாங்களா, அப்போ வந்து கழகத்தை பற்றி தப்பாக எழுதின திருவள்ளுவருக்கு விருது அவர் பேரில் யார் விருது கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் அவங்க பேர்லேயும் சேர்த்து போடணும்ல.
ம் ம்
அப்போ அவங்களே அவங்க பேரில் போட்டுக்கணும்ல.
ம் சரி.
அதை தான் நான் சொல்கிறேன். அடுத்தது போவோம்.